வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் உணவில் இப்போ விரும்பி சாப்பிட்ற ஒரு விஷயம், ஒரு சைட் டிஷ் என்ன அப்படின்னா peanut butter. சரிங்களா? இது ஆரோக்கியமானதாக நிறைய பேர் கேட்குறாங்க. அதை பற்றி விரிவாக பார்த்துருவாங்க. Peanut butter அப்படின்னா என்னங்க? நம்ம சாதாரண வேர்க்கடலை தான். ஸோ வேர்க்கடலையை வந்து அப்படியே அரைச்சா அது அப்படியே அதுலேருந்து எண்ணெய் விடும். ஸோ அது வந்து குழ குழன்னு உங்களுக்கு வந்து ஆகிடும். அதை வந்து நம்ம வந்து நிறைய பேர் வந்து ப்ரெட்டுக்கு, ஈவன் தோசைக்கு, இட்லிக்கெலாம் தொட்டு சாப்பிட்றாங்க. ஸோ இது ஆரோக்கியமானதாக நிறைய பேர் கமெண்ட்ஸில் அப்பப்போ கேட்பாங்க. மாடர்னாக டயட் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த பீனட் பட்டரை சாப்பிட்றாங்க. இது நல்லதாக கெட்டதாக பார்த்துருவோம். ஸோ peanut butter பேசிக்காக அதில் வந்து இருக்கிறது எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதாரண வேர்க்கடலை மட்டும்தான் இருக்கும். சில கம்பெனிகள் peanut butter தயாரிக்கிறதுக்கு கூடுதலாக கொஞ்சம் ஏதாவது ஒரு எண்ணெய், சோயா எண்ணெயோ அல்லது பாம் ஆலின் அந்த எண்ணெயோ வந்து கொஞ்சம் சேர்த்துருப்பாங்க. அப்புறம் நிறைய கம்பெனிஸில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்வீட்னஸ்க்காக ஒரு நூறு கிராமுக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து கிராம் சர்க்கரை சேர்த்துருப்பாங்க. சில கம்பெனிஸ் அன்ஸ்வீட்டன்ட்னு சொல்லக்கூடிய சர்க்கரை சேர்த்தாத, ஆயில் சேர்த்தாத பியூர் peanut butter அப்படியே நிலக்கடலை அரைச்சா என்ன வருதோ அதையும் வந்து விற்கிறாங்க. அது வந்து நீங்கள் கம்பெனி வாங்கும்போது பார்த்து வாங்கணும். என்ன இதோட நியூட்ரியன்ட் ப்ரொஃபைல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம ஒரு வேர்க்கடலையோட நியூட்ரியன்ட் ப்ரொஃபைல் தான். ஸோ நூறு கிராம் peanut butter வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றம்பது கலோரிகள் நமக்கு எரிசக்தி கொடுக்கும். அதில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிராம் புரதங்கள் கிடைக்குங்க. ஒரு ஐம்பது கிராம் கொழுப்புகள் கிடைக்கும். மிச்சம் வந்து கொஞ்சம் மாவுச்சத்து ஒரு பத்து பதினஞ்சு கிராம், அதில் சுகர் ஒரு பங்கு, கொஞ்சம் சில ஃபைபர்ஸும் இருக்கும் அந்த நிலக்கடலையிலேருந்து வரக்கூடிய நார்ச்சத்து, அப்புறம் வேறு நீர்த்தன்மை அதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த peanut butter ஆரோக்கியமானதாக நம்ம சாப்பிட்லாமா அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அதாவது வேர்க்கடலை நல்லதானா வேர்க்கடலை நல்லது தான். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன், உளுத்து போனது அந்த மாதிரி வேர்க்கடலை மட்டும்தான் அதில் சில சிக்கல் சொல்லியிருந்தேன். மற்றபடி அது கரெக்டாக இருந்தால் வேர்க்கடலை ஆரோ ஆரோக்கியமான உணவு தான், தினமும் தாராளம் சாப்பிட்லாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போது உடல் எடை குறைக்கணும்னு ஒருத்தவங்க விரும்புகிறாங்க, வேர்க்கடலை சாப்பிட்றாங்க அப்படின்னா நார்மல் வேர்க்கடலையை அவங்க வந்து ஒரு உணவாக, ஒரு வேளை உணவாக சாப்பிட்றாங்க. ஒரு எழுபது எண்பது கிராம் வேக வச்சு அதில் ஒரு காய்கறி போட்டு, நானே யூஸ்வலாக உணவு அட்வைஸ் பண்ணுவேன், நிறைய பேத்துக்கு அந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். என்னோடய பழைய வீடியோலாம் கூட சொல்லியிருப்பேன், லோ கார்ப் உணவு முறையெல்லாம் சாப்பிட்லான்னு. இப்போ இதே வந்து இப்போ பீனட் பட்டர் வந்து நம்ம வந்து எப்படி சாப்பிட்றாங்க மக்களை, அவங்க பிரெட்டு மோஸ்ட்லி பிரெட்டுக்கு தான் அதை தடவி சாப்பிட்றாங்க. அது வந்து ஹெல்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, ப்ரௌன் பிரெட்டு அந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்கிப்பாங்க, ஹோல் வீட் பிரெட் ஏதோ ஒன்று வாங்கிப்பாங்க. அது ஒரு நாலு ஸ்லைஸை வச்சு அதில் பீனட் பட்டர் நல்லா தடவி சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு நாலு ப்ரெட்டு சாப்பிட்றாங்கன்னா அந்த நாலு ப்ரெட்டுக்கு மினிமம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கிராம்லேருந்து ஐம்பது கிராம் வரைக்கும் peanut butter தேவைப்படலாம், அவங்க எவ்வளோ வந்து அதில் தடவுறாங்கிறத பொறுத்து. ஸோ இது வந்து தடவி இந்த peanut butter வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ இதில் என்ன ஆகுது அப்படின்னா, ஆக்சுவலாக நிலக்கடலை ஆரோக்கியம் அப்படின்னாலும் நீங்கள் அந்த ஈவன் சர்க்கரை சேர்த்தாத பீனட் பட்டரே சாப்பிட்றீங்கன்னா கூட நீங்கள் வெறும் ஒரு முப்பது கிராம், அதாவது ரெண்டு பெரிய ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நீங்கள் peanut butter நீங்கள் அந்த ப்ரெட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட ஒரு இரநூறு கலோரிக்கு மேலே எரிசக்தி வந்துடுது. ஆனால் அதை மட்டும் சாப்பிட்டா பரவாயில்ல, ஆனால் அது கூட நாலு ப்ரெட்டை வச்சு ஏதாவது ஒரு மாவு சத்தை வச்சு அதை வந்து நம்ம உணவாக சாப்பிட்றோம் சரிங்களா. ஸோ peanut butter நல்லதாக கெட்டதாங்கிறத விட அது கூட எடுக்கக்கூடிய பொருள் நல்லதாக கெட்டதாங்கிறது தான் பாயிண்ட்டு. ஏன்னா மாவு சத்தை உள்ளே தள்ளுறதுக்கு இந்த peanut butter சேர்த்து பயன்படுத்துகிறோம். அதுவும் மெயினாக ப்ரெட்டு மாதிரியான உணவுகள், சும்மா ப்ரௌன் ப்ரெட்டுங்கிறதும் அதே மைதா ப்ரெட்டு தாங்க. நம்ம கோதுமை ப்ரெட்டுன்னு நினச்சிட்டு இருப்போம், அதுவும் மைதா ப்ரெட்டு தான், கலர் மட்டும் மாற்றிருப்பாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இந்த ஷாக்கிங் உண்மை நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஸோ அதனால் இதை வந்து சாப்பிட்டா அதை ஒரு நாலு ஸ்லைஸ் போடும்போது அதில் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு எழுபது எண்பது கிராம் மாவுச்சத்து உள்ளே போகும். அதில் வந்து ஒரு இன்னொரு முந்நூறு கலோரி மேலே எக்ஸ்ட்ரா உள்ளே போகும். அதோட சேர்த்து இந்த பீனட் பட்டரும் நல்லா நாற்பது ஐம்பது கிராம் சாப்பிடும்போது பெருசாக வந்து பயன் இருக்கிறது இல்லை. ஸோ பீனட் பட்ரு மேபி சர்க்கரை சேர்த்தாத பீனட் பட்ரு ஓகே தான், ஒரு நல்ல உணவு தான். மேபி நீங்கள் அதை மட்டும் இப்போ சாயங்காலம் ரொம்ப பசி எடுக்குது, அந்த சர்க்கரை சேர்த்தாத பீனட் பட்டரை ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்றீங்க, ஒரு பதினஞ்சு இருபது கிராம், ஒரு பசி அடங்குது, ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டு ப்ரெட்டில் போட்டு அந்த மாதிரி சாப்பிடும்போது ஓவரால் அந்த காம்பினேஷன் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவாக மாறுறதில்ல. ஸோ இது மோஸ்ட்லி மாவுச்சத்து உணவுகளுக்கு சைட் டிஷ்ஷாக இது பயன்படுத்தப்படுறதுனால ஓவரால் காம்போசிஷன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியதாக இல்லை. மற்றபடி அதை சர்க்கரை சேர்த்தாத பீனட் பட்டரை நீங்கள் தனியாக சாப்பிட்றீங்க, ஒரு ஸ்நாக் மாதிரி சாப்பிட்றீங்கன்னா வந்து ஓகே. ரேராக ஒன்று ரெண்டு என்னுடைய சில கிளைண்ட்ஸ்லாம் அதுவே நான் ஒரு உணவாக சாப்பிட்றேன், ஒரு ஐம்பது கிராம் அறுபது கிராம் எடுத்து காலையில் சாப்பிட்றேன் திருப்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டா கூட எனக்கு ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட மாவுச்சத்து சேர்க்குறது, அதுக்கு தோசை இட்லி பிரெட்டு அந்த மாதிரி அல்லது ஒரு சப்பாத்தி அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது மாவுச்சத்தோட அளவை நீங்கள் பார்த்துக்கணும். மேபி ஒரு பிரெட்டு அல்லது ரெண்டு பிரெட்டு அந்த மாதிரி வச்சுட்டு பீனட் பட்டர் கொஞ்சம் போட்டு வேறு ஏதாவது கூட ரெண்டு ஆம்லெட் அந்த மாதிரி ஏதாவது போட்டுட்டா கொஞ்சம் மேபி பேலன்ஸ்டாக இருக்கும். மாவுச்சத்தோட அளவு peanut butter நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் அது கூட அப்படியே மாவுச்சத்து கணக்கு இல்லாமல் அதிகமாக போகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். Peanut Butter ஆரோக்கியமானதா? ஆரோக்கியமானது தான், ப்ரொவைடட் அதில் சர்க்கரை இல்லாத பீனட் பட்டராக இருந்தால். ஆனால் அது கூட எடுக்கிற பொருட்கள் ஆரோக்கியமானதாங்கிறத செக் பண்ணிக்கங்க. அப்போ தான் ஓவரால் உங்களுக்கு அது உடல் எடை குறைக்கவோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ ஹெல்ப் பண்ணும். இல்லாட்டி சும்மா அதிகப்படியான கலோரிகளும் மாவுச்சத்து தான் எல்லாம் சேர்ந்து உள்ளே போயிட்டுருக்கும், பார்த்துக்கோங்க.